உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக ஆட்சி பொறுப்பில் அமர்வதற்கு முன்பும் கூட மதீனாவிற்கு வெளியே வந்து தேவைப்பட்டவர்களுக்கு உதவுவதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தார்கள். மதீனாவிற்கு வெளியே ஒரு கண் தெரியாத ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு உதவுவதற்கென்று யாரும் கிடையாது. எனவே அந்த பெண்ணுக்கு உதவுவதற்காக அடிக்கடி சென்று வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சென்று அந்த பெண்ணின் வீட்டினை அடைவதற்கு முன்பாகவே வேறு யாரோ ஒருவர் அங்கு வந்து அந்த பெண்ணுக்கு தேவையான உதவிகளை வழங்கிவிட்டு சென்று விடுவதை பார்த்தார்கள். இந்த கண் தெரியாத பெண்ணுக்கு நாம் உதவலாம் என்ற நன்னோக்கத்தில் இங்கு வந்தால் நமக்கு முன்பாகவே ஒருவர் வந்து உதவிவிட்டு போய்விடுகின்றாரோ என்றதொரு விரக்திக்கு தள்ளப்பட்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சரி, இந்த நன்மையான விஷயத்தில் நம்மை விட முந்திக் கொண்டு செயல்படுபவர் யாராக இருக்கும் என்பதையாவது நாம் கண்டுபிடித்தாக வேண்டும் என்று களத்தில் இறங்கினார் உமர் அவர்கள். ஒரு நாள் வழக்கமாக செல்லும் நேரத்தை விட முந்திச் சென்று ஒரு மறைவான இடமாக பார்த்து ஒளிந்து கொண்டு வருவது யாராக இருக்கும் என்று நோட்டம் விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக அதிக நேரம் அங்கு மறைந்திருக்கவில்லை. சற்று நேரத்திற்குள் ஒரு மனிதர் அங்கு வந்தார். அந்த பெண்ணுக்கு தேவையான உதவிகளை செய்தார். அந்த மனிதர் வேறு யாரும் இல்லை, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகத்தான் இருந்தார்கள். இத்தகைய சமூக உதவிகளில் நம்மையும் மிஞ்சி செயல்படுபவர் அபூபக்கராகத்தான் இருக்கும். நிச்சயமாக அவர் என்னை விட அனைத்திலும் முந்திக் கொண்டவரே என்றார்கள்.